ஒரு குறிப்பிட்ட பாடல் எந்த பாடகர் பாடியிருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனா இசைஞானி இளையராஜா அவர்கள் பாடினதுனாலதான் அந்த பாடலுக்கு பாவம் சேர்ந்தது அப்படின்னு சொல்லி வாலி அவர்கள் இளையராஜா அவர்களுடைய ஒரு பாடலை பத்தி விமர்சிச்சிருக்கிறாரு. அது என்ன பாடல், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள், ஐந்து தேசிய விருதுகள். இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள்ல எத்தனையோ மியூசிக் டைரக்டர்ஸ் வந்துட்டாங்க. ஆனாலும் சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இளையராஜா அவர்களுடைய இசைனாலே அது ஒரு தாலாட்டு பாடல், அது ஒரு இனிமை, அதுல எக்கச்சக்கமான உணர்வுகள் கலந்த ஒரு விஷயமா தான் நம்மளுக்கு இருக்குது. இளையராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அன்னக்கிளி அப்படின்ற திரைப்படம் மூலியமா தான் அவருடைய இசை பயணத்தை ஆரம்பிச்சாரு. அவருடைய ஃபேமிலியில இருக்கிற நிறைய பேர் வந்துட்டு இசையில இருக்கிறாங்க. முக்கியமா யுவன் சங்கர் ராஜா, மறைந்த பவதாரணி அவர்களுடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஆல்சோ மூத்த மகன் கார்த்திக் ராஜா அவர்கள், அவருடைய ஒரு இசையுமேவும் சூப்பரா இருக்கும். அவர் ஒரு அண்டர்ரேட்டட் மியூசிக் டைரக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய பயணம் தொடர்ந்துட்டு இருக்கிற இந்த ஒரு சமயத்துல இளையராஜா அவர்களுடைய ஒரு படத்தினுடைய பாடல் தான் ஜனனி ஜனனி ஜெகம் நீ யகம் நீ. இந்த பாடல் வந்து இப்போ கேட்டாலும் மனசை அப்படியே உருவி எடுக்கக்கூடிய ஒரு பாடலாக தான் இருக்கும். நிறைய பேருடைய ஃபேவரட் லிஸ்ட்ல வந்துட்டு இதை நீங்க வச்சிருந்திருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தாய் மூகாம்பிகை அப்படின்ற ஒரு திரைப்படத்துல தான் இந்த ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும். ஸோ இந்த பாடலை இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் பாடியிருப்பாரு. இதை பத்தி தான் கவிஞர் வாலி அவர்கள் ஒரு தடவை பேசும் பொழுது, இந்த பாடலை யார் பாடியிருந்தாலுமே நல்லா இருந்திருக்கும், இனிமையா இருந்திருக்கும். ஆனா இசைஞானி இளையராஜா அவர்கள் பாடினதுனாலதான் அந்த பாட்டுக்கு ஒரு பாவமே வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு. அந்த பாடலுடைய அந்த ஒரு எமோஷனை முக்கியமா ரொம்ப அடிமனசுல இருந்து எடுத்துட்டு வந்து நமக்குள்ள கடத்தின அந்த இளையராஜா அவர்களுடைய அந்த ஒரு திறமையை பத்தி தான் வாலி அவர்கள் பேசியிருக்கிறாரு. இந்த பாட்டை கேட்டு கண் கலங்காத ஆளே இருக்க முடியாது. ஒரு சில பாடல்கள்லாம் நம்மளோட உணர்வோட அது ஒத்து போகலனாலும் கேட்ட உடனே பட்டுன்னு நம்மளுக்கு அழுக வந்துரும். அது ஏன்னா அவ்வளோ உணர்வு பூர்வமா அந்த பாடலை பாடினவங்க, அதுக்கு இசையமைச்சவங்க, அந்த ஒரு ஃபீல் தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பாடல் தான் இந்த பாடல். இதுக்கு இசையமைத்து பாடவும் செஞ்சிருக்கக்கூடிய இளையராஜா அவர்களுடைய அந்த திறமையை தான் வந்து வாலி அவர்கள் பாராட்டியிருக்கிறாரு. முக்கியமா இளையராஜா அவர்கள் திறமைசாலி அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் திமிரு பிடிச்ச ஒரு பா அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. ஆனாலுமேவும் இவ்வளோ திறமை இருக்கிற ஒரு மனுஷன் கிட்ட கொஞ்சம் திமிரு இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவருக்கு சப்போர்ட் பண்ற செட் ஆஃப் பீப்புளுமேவும் இருக்கிறாங்க. அவருடைய திறமைகள்ல ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள் தான் இந்த ஜனனி ஜனனி பாடல். அண்ட் இந்த பாடல் உங்களை எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும்? உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.